ராணிப்பேட்டை அருகே உள்ள ரத்னகிரி பாலமுருகன் திருக்கோவிலில் வளர்பிறை சஷ்டியை முன்னிட்டு அருள்மிகு ரத்னகிரி பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோகம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதலாவதாக ஹோமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஹோமத்தில் பல்வேறு வாசன திரவியங்கள் மற்றும் அவல் பொறி, நெய் போன்ற பல்வேறு பொருட்களை கொண்டு இந்த ஹோம நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பாலசுப்பிரமணிய சுவாமி மற்றும் வள்ளி தேவானையுடன் காட்சியளித்து திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானின் அருளை பெற்று அரோகரா அரோகரா என்ற கோஷம் முழங்கியபடி சுவாமியை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.